அனைவருக்கும் வணக்கம். நம் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தூண் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்டன் அப்பாவிற்கும் மல்லிகா அம்மாவிற்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் இனிமையாய் நோய் நொடியின்றி வாழ வாழ்த்துக்கள். ஸ்ரீபிரியா சேஷாத்ரி, காவேரிப்பாக்கம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் தமிழ் மாமணி திரு நீலகண்ட தமிழன் அவர்களுடைய இனிய திருமண நன்னாளிலே அவரை அனைவரும் வாழ்த்துகிறோம். 50 ஆண்டு காலமாக எழுத்துப் பணியை தமிழ் மீது பற்று கொண்டு எழுத்துப் பணியை தொடர்ந்து ஆற்றி வரும் செந்தமிழ் செம்மலாக விளங்குகின்ற தமிழ் மாமணி திரு நீலகண்ட தமிழன் அவர்களும் அவர்களுடைய துணைவியார் மல்லிகா இணையர் இருவரும் நீடூழி வாழ சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பாக வாழ்த்துகிறோம். மன நிறைவும் மகிழ்ச்சியும் கொண்டு இருவீர் சிறப்புற்று வாழ நீடூழி வாழ்க. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு மாறாத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டருடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசருபாக மகளாத சுகபாணி அருள்வாணி அபிராமியே. சகல செல்வங்களும் தருமிமய கிரிராச தனைய மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தமும் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி அருளும். அகிலமதில் நோயின்மை கல்வி தன தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லோ நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தருளினி சுகானந்த வாழ்வளிப்பாய் என்று அந்த அபிராமியை வேண்டிக் கொண்டு இணையீர் இருவரும் பல்லாண்டு நீடோழி வாழ்க என வாழ்த்துகிறேன். திருமதி இரா இராஜாமணி, ஈரோடு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
இனிய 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 திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் திரு நீலகண்டன் ஐயா மற்றும் திருமதி மல்லிகா அம்மா. மல்லிகை நீலகண்டனுடனே மனம் புரிந்து மனம் வீசுதே. திவ்யமும் சௌமியமும் மகளாக மனம் உதித்ததே.
மல்லிகை நீலகண்டனுடனே மனம் புரிந்து மனம் வீசுதே. இதுபோல் பல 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 திருமண நாள் கொண்டாடி மகிழ வாழ்த்துக்களுடன் ராஜசேகர், கிரிஜா ராஜசேகர் மற்றும் குடும்பத்தினர். வாழ்த்துக்கள் ஐயா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது எனும் வள்ளுவரின் வழியில் இல்லறத்தில் நல்லறம் காணும் மல்லிகை மணாளனுக்கு அன்பு மகளின் மனமார்ந்த இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் நீலகண்டர் தமிழன் என்பும் உரியர் பிறர்க்கு. 1992ஆம் ஆண்டு இல்லதென் இல்லவள் மாண்போடு வந்த மல்லிகா அம்மாவின் கரம் பற்றி 32 ஆண்டுகள் மணவாழ்வில் மனம் பரப்பி பெருமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த திவ்யலக்ஷ்மி சௌமியா அல்ல பிற என்று இரு மகள்களை தன் மணவாழ்வில் பரிசாகப் பெற்றவர். விக்னேஷ் ராஜேஷ் என்று மகனாக கடமையாற்ற வந்த மருமகன்களைப் பெற்றவர். அடுத்த ஆண்டு மணநாளை இணையர் இருவரும் மகள்கள் மருமகன்கள் பேரன் பேத்திகளுடன் கொண்டாட வேண்டும் என்ற என்னுடைய விருப்பத்தையே வாழ்த்தாகத் தெரிவிக்கிறேன். வாழ்த்துக்கள் கூறுபவர் சண்முகசுந்தரம் சிவகாமி மற்றும் குடும்பத்தினர்.